அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது 10th public exam fail ஆன பிள்ளைங்க ப்ளஸ் 10th வந்து அப்பியர் ஆகாத பிள்ளைங்களுக்கு துணைத் தேர்வு நடக்க போகுது. அதுக்காக தொடர்ந்து கற்போம் ஒரு ஸ்கீம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கீமுக்குள்ள நம்ம பிள்ளைங்களுக்கு ப்ரெசன்ட் மார்க் பண்ணுறது, நம்ம MLM material கொடுக்கறது, ப்ளஸ் டெஸ்ட் வைக்கிறது, இதெல்லாம் என்ட்ரி பண்ண சொல்லியிருக்காங்க. இது எப்படி பண்ண சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். டீச்சர்ஸ் நம்ம ஆஸ் யூஷுவல் எமிஸ் ஸ்கூல் லாகின்ல உள்ளே வந்துருங்க. உள்ளே வந்தோடனே நமக்கு செகண்ட் ஆப்ஷன் ஸ்டூடெண்ட் இருக்கு இல்லைங்களா, ஸ்டூடெண்ட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணோடனே நமக்கு புதுசாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருங்க, சப்ளிமெண்ட்ரி அட்டண்டன்ஸ் 2023-24. இந்த ஆப்ஷன் என்ன பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க. நமக்கு புது பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகிடும். இந்த புது பேஜில் தான் இந்த பிள்ளைங்களுக்கு உண்டான நம்ம எல்லா என்ட்ரியுமே நம்ம பண்ண போகிறோம். இவங்க பேர் எதுவும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஏற்ற வேண்டாம். ஆல்ரெடி அவங்க வந்து இதில் டிஃபால்ட்டாக இருக்குது. நம்ம அதை அப்படியே நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். நம்ம யார் ஃபெயில் ஆனவங்க, யார் அப்பியர் ஆகாதவங்க, அவங்க பேர்லாம் நம்ம ஏற்றணும்னா எதுவும் எழுத வேண்டாம். இதில் ஆல்ரெடி டிஃபால்ட்டாக இருக்கிறதுனால நம்ம அப்படியே என்ன பண்ணிடலாம், இதில் டேட்டா டைப் பண்ணால் போதுமானது. இதோ இந்த மாதிரி நமக்கு ஒரு பேஜ் வந்துடும். இந்த பேஜில் ஃபர்ஸ்ட் இயர் சப்ளிமெண்ட்ரி அப்ளிகேஷன் வந்திருக்கு. ஸோ இதில் ஜஸ்ட் யார் யார் பேர் வந்திருக்குன்னா, யார் யாரெல்லாம் ஃபெயில் ஆகிருக்காங்களோ அவங்க பேர் மட்டும்தான் என்ன வந்திருக்கும், இல்லை யார் யாரெல்லாம் ஆப்ஷன் ஆயிருக்காங்களோ அவங்க பேர் வந்திருக்கும். ஜஸ்ட் அவங்க பேர் என்ன பண்ணுங்க, கிளிக் பண்ணணும். இங்கே அவங்க அப்ளை பண்ணிட்டாங்க, supplementary exam அப்ளை பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணணும், டிக் பண்ணி அவங்க பேரெல்லாம் டிக் பண்ணிட்டு கீழே என்ன பண்ணணும், சப்மிட் இருக்கு, சப்மிட் கொடுத்துருங்க. இது வந்து அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா அட்டண்டன்ஸ். அட்டண்டன்ஸ் கிளிக் பண்ணீங்கன்னா நமக்கு இப்போ நம்ம டெய்லி அட்டண்டன்ஸ் போடணும். ஓகேங்களா? ஏனா ஆப்சண்ட், பினா ப்ரெசன்ட், என்சினா நோ கிளாஸ். ஓகேங்களா? இதில் டிஃபால்ட்டாகவே இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் அப்புறம் கிளிக் பண்ணுறேன், நான் 14th எடுத்துக்கிறேன், இன்னைக்கு டேட் எடுத்துக்கிறேன். இப்போ இன்னைக்கு டேட்டில் நமக்கு யார் யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்க பேர் மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும், ப்ரெசண்ட்டாக ஆப்சண்ட்டான்றதை மார்க் பண்ணணும். டிஃபால்ட்டாகவே ப்ரெசன்ட் இருக்கும். நீங்கள் ஒரு டைம் கிளிக் பண்ணீங்கன்னா ஆப்ஷன் மாறும், இன்னொரு டைம் கிளிக் பண்ணீங்கன்னா என்ஏன்னு வரும். நான் அப்படி கிளிக் பண்ணுறேன். ஆல்ரெடி டிஃபால்ட்டாக பி இருக்குது. இங்கே கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணவே என்ன மாறிடும், உங்களுக்கு ஏவா மாறிடும். ஓகேங்களா? இது வந்து ஆப்ஷன் ஆயிட்டு. இன்கேஸ் மறுபடியும் கிளிக் பண்ணால் என்சின்னு வரும். என்சின்னா நோ கிளாஸ். இப்போ இந்த பையன் வந்து ஒரே ஒரு சப்ஜெக்ட் ஃபெயிலு, மேக்ஸு. இன்னைக்கு வந்து நம்ம தமிழ், இங்கிலீஷ், சயின்ஸ் மட்டும் போகிறோம்னா அப்போ இந்த பையனுக்கு என்ன கிடையாது, இன்னைக்கு வந்து மேத்ஸ் கிளாஸ் கிடையாதுன்னா அப்போ என்சின்னு போட்டுடலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஷெட்யூல் போட்டுக்கணும். இப்போ சில ஸ்கூலில் ஒரு சப்ஜெக்ட் ஃபெயிலாக இருப்பாங்க, சில ஸ்கூலில் 5 சப்ஜெக்ட் ஃபெயிலாக இருப்பாங்க. ஸோ நம்ம ஸ்கூல் எந்த கேட்டகரியில் இருக்குதோ, எத்தனை சப்ஜெக்ட் ஃபெயில் ஆயிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு டைம் டேபிள் நம்ம என்ன பண்ணிக்கணும், ஃப்ரேம் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், எக்ஸிக்யூட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு அட்டண்டன்ஸ் மார்க் பண்ணிட்டு இங்கே கீழே போய் என்ன பண்ணணும், இங்கே இன்னைய கிளாஸோட ஃபோட்டோ ஏற்ற சொல்றாங்க, அப்லோடு ஃபோட்டோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு கிளாஸ் நம்ம கண்டக்ட் பண்ணதோட ஃபோட்டோ எடுத்து என்ன பண்ண சொல்றாங்க, அப்லோட் பண்ணிட்டு கீழே என்ன பண்ணுங்க, சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தோன்னே நமக்கு சப்மிட் ஆகிடும். Next MLM minimum level material சொல்லிட்டு நமக்கு என்ன பண்றாங்க, அவங்களே பிரிண்ட் பண்ணி அவங்களே நமக்கு ஒரு ஒரு சைல்டு வைஸ் எந்த சைல்டு என்ன சப்ஜெக்ட்ல ஃபெயிலோ அவங்களுக்கு அதை கொடுத்துட்றாங்க. அதை வந்து நம்ம அவங்க கிட்ட கொடுத்துட்டு இதை வந்து இங்கே நம்ம கொடுத்தாச்சுன்றதை அப்லோட் பண்ணணும். அதுக்கு உண்டான ஆப்ஷன் நமக்கு எனேபிள் ஆகல. நெக்ஸ்ட் ஒன் வந்து வீக்லி டெஸ்ட். இந்த வீக்லி டெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை அன்னைக்கு நடைபெறும் சொல்லியிருக்காங்க. மொத்தம் 5 வாரத்தில் 5 எக்ஸாம் நடக்க போகுது. இது வந்து 5 சப்ஜெக்ட்டுக்கும் நடக்கும். இப்போ இன்கேஸ் ஒரு பையன் 5 சப்ஜெக்ட்டும் ஃபெயில்னா 5 சப்ஜெக்ட்டும் வீக்லி டெஸ்ட் எழுதணும். 2 சப்ஜெக்ட் ஃபெயில்னா 2 சப்ஜெக்ட் மட்டும் வீக்லி டெஸ்ட் எழுதுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இங்கே ப்ளீஸ் செலக்ட்னு இருக்குது. இங்கே இப்போ என்ன பண்ணுங்க, இப்போ இந்த வாரம் 18ஆம் தேதி 18 கிளிக் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன ஆகிடும், மார்க் என்ட்ரி பண்ண சொல்லி ஓப்பன் ஆகிடும். நம்ம டேட் செலக்ட் பண்ண உடனே ஸ்டூடெண்ட்ஸோட நேம் இங்கே வந்துடும். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன கேட்பாங்கன்னா டோட்டல் மார்க் எவ்வளோ அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா சில எக்ஸாம் வந்து weekly test 35 mark question paper வந்திருக்குது, சில எக்ஸாம் வந்து 50 மார்க்ஸ் வந்திருக்குது. ஸோ அது என்ன டோட்டல் மார்க் எவ்வளோன்னு சொல்லிட்டு நீங்கள் இங்கே என்ட்ரி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸோட மார்க் நீங்கள் என்ன பண்ணிடலாம், என்ட்ரி பண்ணிடலாம். அது கூட பார்த்தீங்கன்னா எந்த சப்ஜெக்ட்டும் அந்த சப்ஜெக்ட் மட்டும் ஓப்பன் ஆகும். இப்போ ஒரு சைல்டு வந்து மேக்ஸ் ஃபெயில்னா மேக்ஸ் மட்டும் ஓப்பன் ஆகும், வேற எதுவும் ஓப்பன் ஆகாது. ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய மார்க் என்ட்ரி பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே சப்மிட் கொடுக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த டியூட்டோரியல் practices இந்த 4 என்ட்ரி தான் நம்ம இங்கே என்ட்ரி பண்ணுற மாதிரி ஒரு இது இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.